ஆமா, இங்க நின்னுட்டு வேடிக்கை பார்க்கற எல்லாருமே போலாம், நீங்களும் போலாம், கலந்துக்கோங்க. சில விதிமுறைகள் மாற்றம். 6 பேர் மட்டும்தான் ஒரு டீமுக்கு, பேலன்ஸ் 2 பேர் வந்து அப்படியே அந்த டீமுக்கு தாவிடுங்க, இல்ல ஆப்போசிட் டீமுக்கு வந்துருங்க. 6 6
எல்லா டீம் ஜெயிக்கணும்.
6 தான், 6 பேர் தான் டீமுக்கு, 6 பேர் தான்.
அட சாரி அம்மா,
அதிக பேர் மல்லுமல் பாய்ஸ் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரும் கயிறு இழுத்து அறுத்துறாதீங்க.
இதுல ஒரு கருப்பு அது இஞ்சி, அது இஞ்சி, கீழே இஞ்சி.
கேம் கோஆர்டினேட்டர்ஸ் கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெடி ஆயிடுச்சு, கேம் ரெடி ஆக ஸ்டார்ட் பண்ண போறாங்க. கொஞ்சம் கயிறு கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க.
கடவுளே, எங்க அம்மா டீம் ஜெயிக்கணும்.
இன்னொரு வாட்டி நான் சொல்றேன் ரூல்ஸ். அந்த ரிப்பன் கட்டிருப்பாங்க கயிறுல, அந்த ரிப்பன் வந்து உங்க சைட்ல இருக்கிற கோடை வந்து தாண்டணும்.
உங்க அம்மா எந்த டீம்ல இருக்காங்க? அதோ அந்த
தாண்டிருச்சுன்னா நீங்க வின்னர், ஓகேங்களா? சோ இந்த பக்கம் வரவங்களுக்கு இந்த பக்கம் வரீங்க.
கடவுளே அம்மா, all the best,
மொத்தம் 3 ரிப்பன் கட்டிருப்பாங்க. உங்க டீமுக்கு ஒரு ரிப்பன், இந்த டீமுக்கு ஒரு ரிப்பன், பட் நடுவுல ஒரு ரிப்பன் இருக்கும்.
best of luck to you all my team,
அந்த ribbon தான் வந்து உங்க டீம் சைடு வரணும்.
my team sir.
So அந்த லைனை தாண்டது நடுவுல இருக்கிற ரிப்பன் தான் தாண்டணும். எல்லாம் கேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரிப்பனை பார்த்துட்டு தாண்டி வச்சு தட்டாதீங்க. நெக்ஸ்ட் மேட்சுக்கு வந்து டீம் இப்பயே ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கவுண்ட் டவுன் 1 சொல்லும் போது கயிறை வந்து
போங்கடா போங்க வேலைக்கு.
லிசன் லிசன், நீங்க கொஞ்சம் பாருங்க.
ஐயோ
கவுண்ட் நம்பர் 1 சொல்லும் போது யூத் பாய்ஸ் கொஞ்சம் நவுந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்லுவேன். கொஞ்சம் இங்க லிசன் பண்ணுங்க. கவுண்ட் நம்பர் 1 சொல்லும் போது கயிறை டேக் ஆஃப் பண்ணிக்கோங்க, கயிறை கையில எடுத்துக்கோங்க. கவுண்ட் நம்பர் 1க்கு கையில கயிறை எடுத்துக்கணும். கவுண்ட் நம்பர் 2க்கு ரெடியா நின்னுக்கோங்க. கவுண்ட் நம்பர் 3 சொல்லி ஸ்டார்ட் சொன்னோன்னே கயிறை இழுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி இழுக்க கூடாது, சரிங்களா? நீங்க தந்திரம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஹலோ வா, எல்லாரும் இருங்க, இங்க கவனிங்க எல்லாரும். எல்லாரும் இங்க தம்பி சொல்றது மட்டும் கவனிங்க ஒரு நிமிஷம். ரூல்ஸ் கேட்காம அப்புறம் எப்படி இருப்பீங்க நீங்க? ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா இருங்க, தம்பி சொல்றதை கேளுங்க.
கவுண்ட் நம்பர் 1 சொல்லும் போது கயிறை கையில எடுக்கணும், ஓகேங்களா? கவுண்ட் நம்பர் 2 சொல்லும் போது உங்களோட பொசிஷனுக்கு நீங்க நின்னுக்கலாம். 3 சொல்லும் போது ரெடியா நீங்க உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அந்த சைடுல நின்னுக்கோங்க. ஸ்டார்ட் சொன்னோடனே நீங்க இழுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி இழுக்க கூடாது, ஓகேங்களா? பொறுமையா தான் சொல்லுவேன், சரிங்களா? 3 சொன்னோடனே நீங்க இழுத்துட்டீங்கன்னா டிஸ்குவாலிஃபைட். ஓகே, ரெடியா? Ready, 1. Count number 1, 1, 1. கயிறு எடுங்க. 2. இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலாக ஒரு பெரிய பரிசு இருக்கு. Count number 3, 3. Position, position ஏறக்கூடாது. Position, position, position. Start. இந்த டீமா அந்த டீமான்றது இருக்குது. ரொம்ப கத்துங்க.